ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காவோட முந்திரியும் அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு தான். ஓகே, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அடுப்பில் குக்கர் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, அப்புறம் சோம்பு. நான் எல்லா டிஷ்லேயுமே மிளகு போடுவேன், அதனால் அதுவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் மெ மிளகுல நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது, ஓகேங்களா? போட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஓரளவு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டு உப்பு, மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு, நான் கம்மியாக போட்டிருக்கேன், எங்கள் பாப்பா கம்மியாக வேணுங்கிறதுக்காக, நீங்கள் வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. போட்டு வதக்குனதுக்கப்புறம் இந்த ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காளான், அதை போட்டு நல்லா கொஞ்சம் பாருங்கள் சுண்டி வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம், ஏன்னா அது தண்ணி விடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவுக்கு, நான் கொஞ்சம் கூட தான் வைக்கிறேன், நைட்டுக்கு சேர்த்து வைக்கிறதுனால கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் காரம் போட்டிருக்கேன். போட்டு விசில் விட்டிங்கன்னா, ரெண்டு விசில் விட்டிங்கன்னா ரெடி.